2025ஆம் ஆண்டு இவ்வாண்டு இலங்கையில் அதிகளவான விற்பனை செய்யப்படுகின்ற வெஹிக்கிள் என்று சொன்னால் இந்த R15 வெஹிக்கிளை சொல்லலாம். காரணம், இலங்கையில் இருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களில் வாழ்கின்ற இளைஞர்கள் அதிகமாக இன்று இந்த காலகட்டத்தில் விரும்பி எடுக்கின்ற வெஹிக்கிளாக இந்த R15 இலங்கையில் இப்போது புகழ்பெற்று இருக்கின்றது. இதற்கான காரணம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் இருக்கின்ற குமரிகள், அதாவது இளம் பெண்கள் அதிகமாக கவர்கின்ற வெஹிக்கிளாக இந்த R15 bike காணப்படுகின்றது. இதன் காரணமாக இளைஞர்கள், அதாவது யூத் அதிகமாக விரும்புகின்றார்கள். எதற்கென்று சொன்னால், இந்த வெஹிக்கிளை எடுத்தால் பெண் பிள்ளைகள் அதிகமாக பார்ப்பார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக இந்த வெஹிக்கிளை மிக அதிகமாக விரும்பி புக்கிங் செய்து எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இந்த வெஹிக்கிள் பெண்களால் கவரப்படுவதற்கான காரணம் என்ன, இளைஞர்கள் ஏன் இந்த பைக்கிலை விரும்பி எடுக்கின்றார்கள் என்பது தொடர்பாக முழு காணொலியை நாம் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலியை பார்க்கலாம். நான் உங்கள் தனுராஜ். மனிதர்களுடைய வாழ்க்கையை பொறுத்தவரையில் வாழ்க்கை என்பது ஒரு முறைதான் என்று சொல்வதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இப்போ இலங்கையில் வாழ்கின்ற அதிகமான இளைஞர்கள் தொழில் காரணமாக வெளிநாடு தான் செல்கின்றார்கள். வெளிநாட்டுக்கு சென்றதன் பின்னர் தாங்கள் உழைக்கின்ற காசை கொண்டு ஏதாவது ஒரு பைக்கை எடுத்து தான் வாழ்கின்ற பிரதேசத்தை கலக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்திற்காக தான் தேர்ந்தெடுக்கின்ற வெஹிக்கிள் என்ற அடிப்படையில் முதலாவது இடத்தை பிடித்திருக்கின்ற பைக் தான் R15 bike. இப்போ கிட்டத்தட்ட இந்த பைக்கை எடுப்பதற்கு இந்த பைக்கினுடைய பெறுமதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 17 லட்சம் ரூபாய் முடிகின்றது. ஆனால் இன்று இருக்கின்ற இளைஞர்கள் 17 லட்சம் ரூபாய் வேணும் என்பதனை யோசிப்பதை விட கையில் 3 லட்சம் காசு இருந்தால் சரி இந்த பைக்கிலை எடுத்துக்கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணத்திற்காக தன்னிடம் இருக்கின்ற 3 லட்சம் ரூபாய் பணத்தினை கட்டி இந்த பைக்கிலை புக்கிங் பண்ணி இந்த பைக்கிலை லீசிங் ஊடாக எடுத்து இப்போது அதிகமான மாவட்டங்களில் இளைஞர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்ற பைக் தான் இந்த R15 bike. இந்த தகவலை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இன்று அதிகமாக புகழ்பெற்று காணப்படுகின்ற, அதாவது இளைஞர்களால் அதிகமாக விரும்பப்படுகின்ற வெஹிக்கிளில் நம்பர் 1 வெஹிக்கிளாக இருக்கின்ற பைக் தான் இந்த R15 bike. இந்த பைக் அவ்வாறு ஏன் இளைஞர்களால் கவரப்படுகின்றது என்பதற்கான முழு காரணத்தையும் நான் இப்பொழுது உங்களுக்கு ஒன்று ஒன்றாக சொல்லப் போகின்றேன். குறிப்பாக இந்த பைக்கினுடைய அமைப்பை பார்த்தால் தெரியும், ஒரு குதிரையில சவாரி செய்வது எவ்வாறு இருக்குமோ அதே போல ஒரு தோற்றத்தை இந்த பைக்கை ஓட்டுபவருக்கு கொடுக்கும். இப்போ குறிப்பாக பார்க்க போனோம் என்றால், நீங்கள் இந்த பார்க்கின்ற போது இந்த பைக்கினுடைய அமைப்பை பார்க்கின்ற போது இங்கே பாருங்க, தாங்கி தாங்கில இருந்து இந்த சீட்டு அப்படி பள்ளத்துக்குள்ள இறங்கி அந்த சீட்டினுடைய வடிவமைப்பு அப்படி என்கின்ற போது ஒரு குதிரையில சவாரி செய்கின்ற ஒரு தோற்றத்தை தரும். இப்போ நான் இப்போது இந்த பைக்கில் ஏறப்போகிறேன். இங்கே பாருங்க, இந்த பைக் வந்து அழகா நம்ம எப்படி சொல்லிட்டு சொன்னால் நிமிர்ந்து இருக்க தேவையில்ல. ஒரு என்ன பாய்ச்சல் என்று சொன்னால் இது ஒரு முக்கோண பாய்ச்சல் என்று சொல்வதை விட கால் கோணத்தில், அதாவது அரைக்கோணம்னு சொல்லலாம், கால் கோணத்தில் இந்த மோட்டார் பைக்கில் வந்து டிரைவிங் செய்கிறவர் இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த ஷேப்பில் தான் இந்த பைக்கில் வந்து நாம் ஏறி இருக்கின்ற டிரைவரானது இந்த ஷேப்பில் தான் இருக்கணும். இந்த ஷேப் வந்து ஒரு கால் கோணத்தில் இருக்கின்ற ஷேப்பாகத்தான் இருக்கின்றது. இந்த பைக்கினுடைய லுக் இதுதான். இவ்வாறு தான் இந்த பைக்கினுடைய லுக் இருக்குது. இப்போ இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பைக்கில் வந்து இப்படி நான் ஓடி போக்குள்ள, அதாவது இப்படி முன்னுக்கு இருந்து அங்கிருந்து பார்ப்பவர்களுக்கு இந்த பைக் ஓடி போக்குள்ள, ஆகா நாமளும் இந்த பைக்கை எடுக்க வேண்டும், நாமளும் இந்த பைக்கை வந்து ஓட்ட வேண்டும் அப்படிங்கின்ற ஒரு ஆசையை தூண்டுகின்ற வகையில தான் இந்த பைக்கிலே நாம் ஓடி செல்லுகின்ற போது இந்த பைக்கினுடைய லுக்கானது அடுத்தவர்களுக்கு கடத்தப்படுகின்றது. இதன் காரணமாக பல இளைஞர்கள் இந்த பைக்கிலை விரும்புகின்றார்கள் என்று சொல்லலாம். இதை தாண்டி இந்த பைக்கில் இருக்கின்ற இன்னும் ஸ்பெஷலான ஏற்பாடுகள் என்னென்று சொன்னீங்க, என்னென்று பார்த்தோம் என்று சொன்னால் பாருங்க, இந்த பைக்கினுடைய இந்த பைக் என்னென்னு பார்த்தீங்கன்னா யமஹா இருக்கு. யமஹா இந்த பைக்கினுடைய பேர் வந்து யமஹா R15. அடுத்தது இந்த பைக்கினுடைய இந்த அமைப்பு, இந்த சிறகு, அந்த அமைப்பு, இந்த பைப்பு இந்த சிறகை வந்து ஏனைய பைக்கில் விட இந்த R15 பைக்கிலுக்கு இந்த சிறகு பொருத்தப்பட்டிருக்கின்றதை பார்க்கின்ற போது ஒரு நீட்டாக, ஒரு பார்ப்பதற்கு ஒரு அழகு பொருந்தியதாக, ஒரு எந்த விதமான மனிதனால் வெறுக்கக்கூடிய வகையில இந்த கவரானது, அதாவது இந்த கோப்பையானது பொருத்தப்பட்டு இருப்பதை தவிர்த்து எல்லோராலும் விரும்பத்தக்க வகையில இந்த கோப்பையானது பொருத்தப்பட்டிருக்கின்றது. இதனால் பார்ப்பதற்கு அனைவருக்கும் விரும்பத்தக்க ஒரு வெஹிக்கிளாக இந்த R15 bike காணப்படுகின்றது. இதையும் தாண்டி இந்த வெஹிக்கிள் வந்து இந்த 2025ஆம் ஆண்டு தயாரிக்கப்படுகின்ற R15 பைக்கினுடைய அமைப்பில் இந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னால், சொக்கோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சொக்கோட் வந்து இந்த நிறத்தில், அதாவது வெள்ளி நிறத்தில் இருக்கின்ற சொக்கோட் வந்து 2025ஆம் ஆண்டு செப்பு நிறத்தில் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த செப்பு நிறத்தில் தயாரிக்கப்பட்டிருக்கின்ற சொக்கோட் வந்து கொஞ்சம் வலிமை பொருந்தியதாக காணப்படுகின்றது. இதனால் இந்த பைக்கில் வந்து இந்த சொக்கோட் வந்து வலிமையான சொக்கோட் என்று எல்லோராலும், அதாவது இந்த ஸ்டோர், அதாவது மோட்டார் கடை ஸ்டோர் வைத்திருக்கின்ற அனைவராலும் சொல்லப்படுகின்றது. இந்த சொக்கோட் வந்து கொஞ்சம் வலிமையான சொக்கோட்டாக சொல்லப்படுகின்றது. இதையும் தாண்டி இந்த வெஹிக்கிளுக்கு வந்து பொருத்தப்படுகின்ற வல்வ், பார்த்தீங்கன்னா சொன்னோம், இங்கே வந்து இந்த பைக்கிலுக்கு வந்து நான் இந்த ரெண்டு சைட்டாலையும் வந்து சின்ன ஒரு பல்பு ஒன்று பொருத்தப்பட்டிருக்கு. இந்த பல்பு வந்து எதற்காக பொருத்தப்பட்டிருக்குன்னா, ஒரு பார்ப்பதற்கு ஒரு அழகாக இருக்கட்டும் என்றதற்காக இந்த பல்பு பொருத்தப்பட்டிருக்கு. இதன் நடுவில் தான் ஒரு எல்இடி பல்பு ஒன்று பொருத்தப்பட்டிருக்கு. இந்த எல்இடி பல்பு நான் இப்போ போட்டு காட்டுறேன். இந்த பல்பு இந்த பாருங்க, இந்த லைட்டு வந்து பார்க்குறவர்களை கவர்றதுக்காக பொருத்தப்பட்டிருக்கின்றது. அதே போல் இந்த பல்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பல்புக்கு நடுவில் ஒரு எல்இடி பல்பு பொருத்தப்பட்டிருக்கின்றது. இதுதான் இந்த பல்பு. இந்த பல்பு வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பவர்களுக்கு ஒரு இடத்தை, அதாவது பெரிய அண்டா இடத்தை பிடித்திருப்பது போல் ஏனைய வெஹிக்கிளுக்கு இருக்கும். ஆனால் இந்த வெஹிக்கிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு சின்ன ஒரு எல்இடி பல்பு ஒன்று வைத்திருக்கின்றார்கள். இந்த பல்புற அமைப்பு, அதாவது இந்த பல்பு பொருத்தப்படுகின்ற அமைப்பும் இளைஞர்களால பெண்களால அதிகமாக கவரப்படுகின்ற ஒரு காரணமாக சொல்லலாம். இதையும் தாண்டி இந்த பைக்கில் இருக்கின்ற இன்னும் ஒரு அமைப்பு தான் இந்த பைக்கினுடைய முகப்பாவனை. இந்த முகப்பாவனையை பாருங்க. இந்த பைக் வந்து தூரத்தில் இருந்து பார்க்கின்ற போது ஒரு கரிஷ்மா பைக், அதாவது கரிஷ்மா பைக் அந்த முகத்தினுடைய ஷேப் அடிக்கும். அதே போல் இந்த பைக்கில் வந்து பாருங்க, கரிஷ்மா பைக்கில் ஷேப் அடிக்கும். அதே போல் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருந்து பார்க்கின்ற போது நம்ம பல்சர் பைக் எவ்வாறு ஓடி வருகின்றோமோ அதே தோற்றத்தையும் இந்த பைக் தரும். இதையும் தாண்டி அடுத்தது சுசுகி பைக் வந்து பபுள் வைச்ச பைக்கிலும் இருக்கு, அதில் தோற்றத்தையும் இந்த பைக் தரும். அதையும் தாண்டி இன்னும் ஒரு பைக்கினுடைய சேப்பையும் இந்த பைக் தரும். என்னன்னு சொன்னால் கேடிஎம் பைக்கினுடைய சேப்பையும் தூரத்தில் இருந்து பார்க்கின்ற போது இவ்வாறான பல்வேறுபட்ட பைக்கினுடைய தோற்றத்தையும் இந்த முன் பாவனையானது பார்ப்பவர்களுக்கு தருகின்றது. இதன் காரணமாகவும் அனைவராலும் கவரப்படுகின்ற பைக்கிலாகவும் இந்த R15 பைக்கிலானது காணப்படுகின்றது. அதே போல இதனுடைய சிக்னல் அமைப்பு, சிக்னல் பொருத்தப்பட்டிருக்கின்ற அந்த அமைப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏனைய பைக்குகளுக்கெல்லாம் சிக்னல் வந்து இங்கே பொருத்தப்பட்டிருக்கும். ஆனால் இந்த பைக்கிலுக்கு வந்து கொஞ்சம் பின்னுக்கு பொருத்தப்பட்டிருக்கு. R15 பைக்கிலுக்கு வந்து பின்னுக்கு பொருத்தப்பட்டிருக்கு. எனவே இந்த சிக்னல் வந்து ஒரு கொஞ்சம் பதுங்காப்புல இருக்கு. இதனால இந்த சிக்னலுடைய அமைப்பும் இந்த பைக்கிலுடைய தோற்றமும் பார்க்கின்ற போது அதுவும் ஆக்களுக்கு ஒரு என்ன ஒரு சரியாக ஒரு மெக்கானிக் சிஸ்டத்தின் அடிப்படையில் பொருத்தப்பட்டிருக்கின்ற ஒரு அமைப்பை கொடுக்கின்ற காரணத்தினாலும் அனைவராலும் விரும்பத்தக்க ஒரு வெஹிக்கிளாக இருக்கின்றது. அதே போல இந்த சீட், இந்த வெஹிக்கிளுடைய சீட் அமைப்பை பார்க்கின்ற போது இந்த வெஹிக்கிளில் பெரும்பாலும் இரண்டுக்கு மேற்பட்டவர்கள் பயணிக்கலாமான்னு கேட்டால் அது ஒரு பெரியதொரு சிரமமாக இருக்கும். இரண்டு பேர் பயணம் செய்வதற்கு ஏற்றால் போலதான் இந்த வெஹிக்கிளானது தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. பார்த்தீங்கன்னா தெரியும், இரண்டு சீட் இருக்கு. இதுல ஓட்டுநர் இருக்க இங்க பயணி ஒருவர் இருந்து போவதற்கு அழகாக பொருத்தப்பட்டிருக்கின்ற ஒரு பைக் தான் இந்த பைக்குன்னு சொல்லலாம். அதே போல் இந்த சீட்டுக்கு அருகாமையிலே சின்னதொரு ட்ரபர் ஒன்று ரப்பர் ஒன்று பொருத்தப்பட்டிருக்கின்றது. இந்த ரப்பர் வந்து சில பைக்கில் பார்க்கின்ற போது ஒரு எப்படி சொல்லலாம், இதை வைத்திருக்க தேவையில்லை என்ற ஒரு ஃபீலை கொடுக்கக்கூடிய வகையில் பொருத்திருப்பாங்க. ஆனால் இந்த R15 பைக்கிலை பொறுத்தவரையில் ஒரு டீசெண்டாக டிசிப்ளினாக பொருத்தப்பட்டிருக்கின்ற கவர் தான் இந்த கவர். இவ்வாறு தான் இந்த பைக்கினுடைய அமைப்பானது காணப்படுகின்றது. அதே போல் ரெண்டு டயரும் வந்து T+ tyre தான். டயர் வந்து ஒரு அளவு பார்க்கிறதுக்கு, அதாவது இந்த பைக் வந்து சறுக்கிற தன்மையை குறைத்து, அதாவது நம்ம ஓடி செல்கின்ற போது கேவுல வெட்டக்குள்ள வந்து பிரேக் அடிப்போம். பிரேக் அடித்தோடனே பல்சர் பைக்கிலுக்கெல்லாம் அப்படியே பைக் வந்து சறுக்கி செல்வோம். ஆனால் இந்த பைக்கிலுக்கு வந்து சறுக்காத வகையில் டயரனுடைய பெருப்பமானது தடிப்பமானது அகலமாக வடிவமைக்கப்பட்டு பொருத்தப்பட்டிருக்கின்றது இந்த பைக்கிலுக்கு. இதனால் இந்த சறுக்குற தன்மை ஒன்றுமில்லை. அதே போல இந்த பைக்கினுடைய பிரேக் செட்டை பார்த்தோம்னு சொன்னால் டிஸ்க் பிரேக் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த டிஸ்க் பிரேக்கானது ஏபிஎஸ் கம்பெனியினுடைய டிஸ்க் பிரேக்கானது தற்பொழுது 2025ஆம் ஆண்டு பொருத்தப்பட்டு கம்பெனியால் தயாரிக்கப்பட்டு வெளியாகி கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையில் இந்த பைக்கில் வந்து அதிகமான இளைஞர்கள் விரும்பி எடுத்து ஓடுவதற்கான ஒரு காரணமாக இந்த பைக்கிலை சொல்லலாம். இதையும் தாண்டி இன்று அதிகமான இளைஞர்களுடைய விருப்பமாக இருப்பது இதனுடைய பெட்ரோல் பாவனை. உங்களுக்கு தெரியும், CD 100, அதே போல் NS bike, அதே போல் இந்த இது R15, இந்த மூன்று பைக்கிலையும் அடிக்கக்கூடிய வகையில், அதாவது பெட்ரோல் பாவனையில் ஓட்டை பண்ணி போகக்கூடிய வகையில் இதுவரை இலங்கையில் ஒரு பைக்கிலும் தயாரிக்கப்படவில்லை. அந்த இலங்கையில் தயாரிக்கப்படவில்லை என்று சொல்வதை விட இலங்கையில் இன்னும் வந்து இறங்கவில்லை என்றுதான் சொல்லலாம். அதனால இந்த R15 bike வந்து பெட்ரோல் பாவனையானது அதிகமாக இருக்கின்றது. குறிப்பாக ஒரு லிட்டருக்கு கிட்டத்தட்ட ஒரு 65லிருந்து 70 வரை ஓடக்கூடிய காரணத்தினால் அதிகமான இளைஞர்கள் இந்த பைக்கினை விரும்பக்கூடியதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் இலங்கையில் வாழ்கின்ற இளைஞர்கள் அதிகமாக இந்த பைக்கிலை எடுத்து ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லலாம். இந்த பைக்கில் வந்து நீங்கள் இப்போ இலங்கையில் வந்து எப்படி எடுக்கலாம், எங்கு சென்று எடுக்கலாம் என்று சொன்னால் எல்லா கடையிலும், அதாவது யமஹா ஸ்டோர் இருக்கின்ற எந்த கடை வேணாலும் இலங்கையில் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த பைக்கில் வந்து காசு கட்டி உடனே எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இதுவரையும் எந்த கடையாலையும் வழங்கப்படவில்லை. எனவே இந்த பைக்கில் வந்து புக்கிங் செய்து எத்தனை நாளைக்குள்ளே வரும், அதாவது சில பைக்கில்கள் நான் நினைக்கின்றேன் கருப்பு கலர் பைக்கெல்லாம் கிட்டத்தட்ட 3 மாத காலத்துக்குள் புக் பண்ணி வரும். ஏனைய கலர் பைக்கிலெல்லாம் ஒரு 2 மாதம் அல்லது 1 மாதத்துக்குள்ள நம்ம காசை கட்டி புக் பண்ணி வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் பல்வேறுபட்ட இளைஞர்கள் இந்த பைக்கிலை எடுத்து ஓடுகின்றார்கள் என்றும் சொல்லலாம். இதற்காக நான் இந்த காணொலியை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இதை பார்த்ததன் பின்பு இந்த பைக்கிலை எடுத்து ஓட வேண்டும் என்று சொன்னால் நான் இதற்கு பிறகு சொல்லுகின்ற சில வார்த்தைகளையும் கேட்டுவிட்டு இந்த பைக்கிலை நீங்கள் எடுத்து ஓடலாம். இலங்கையில் இருக்கின்ற இளைஞர்கள் தங்களிடம் இருக்கின்ற அவசர புத்தி காரணமாக சிலர் பைக்கில் எடுத்துவிட்டு, அதாவது 17 லட்சம் செல்கின்ற பைக்கிலை 3 லட்சம் ரூபாய் செலுத்தி எடுத்துவிட்டு லீசிங் கட்டுவதற்கு வசதிகள் இல்லாமல் லீசிங் தூக்கி செல்கின்ற போக்கும் இலங்கையில் அதிகமாக காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான பைக்கிலை நீங்கள் எடுக்க விரும்பினால் உங்களால் லீசிங் கட்ட முடியுமா, உங்களுடைய மாத வருமானம் எவ்வளவு வருகின்றது என்பது தொடர்பாக கணக்கு ஒன்றை போட்டு பார்த்து இந்த பைக்கில் எடுத்தால் நாம் லீசிங் கட்டி முடிப்போம் என்ற ஒரு முடிவுக்கு வந்ததன் பின்பு இந்த பைக்கிலை நீங்கள் எடுங்கள், ஓடுங்கள் என்பதுதான் என்னுடைய ஒரு அறிவுரை கூற்றாக இருக்கின்றது. எனவே இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் உங்கள் thanuraj. நன்றி, வணக்கம்.
நல்ல.